வணக்கம், இது T N P S C all notes அப்படிங்கிற சேனல். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு புவியியல் பாடம் பார்க்க போகிறோம். புதிய புத்தகத்துலேருந்து பார்க்க போகிறோம். அலகு ரெண்டில் நிலப்பரப்பும் பெருங்கடல்களும் அப்படிங்கிற பாடம் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து இதில் வந்து முதல் நிலை நிலத்தோற்றம், இரண்டாம் நிலை நிலத்தோற்றம், மூன்றாம் நிலை நிலத்தோற்றம் இதெல்லாம் பற்றி ஏற்கனவே பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் கடல்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து பசிபிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல் இதை பற்றியெல்லாம் பார்த்தாச்சு. இந்த வீடியோவில் தென் பெருங்கடல் பற்றி பார்க்க போகிறோம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தென் பெருங்கடல் வந்து அண்டார்டிகாவை சுற்றி அமைந்திருக்கதா சொல்கிறாங்க. இந்த மேப் பார்த்தீங்கன்னா தெரியும், அண்டார்டிகாவை சுற்றி தென் பெருங்கடல் அமைந்த மாதிரிக்கு காமிச்சிருக்காங்க. அடுத்ததாக தென் பெருங்கடல் வந்து அறுபது டிகிரி தெற்கு அட்சத்தால் சூழப்பட்டிருக்கு. அறுபது டிகிரி தெற்கு அட்சத்தால் சூழப்பட்டிருக்கு. இதோட பரப்பளவு இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு மில்லியன் சதுர கிலோமீட்டர். இருபத்தொன்று புள்ளி ஒன்பது ஆறு மில்லியன் சதுர கிலோமீட்டர் தான் பரப்பளவு. தென் பெருங்கடல் வந்து இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் பசிபிக் பெருங்கடல்களோட தென் பகுதிகளால் சூழப்பட்டிருக்கு. தென் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் பசிபிக் பெருங்கடல்களோட தென் பகுதிகளால் சூழப்பட்டிருக்கு. அடுத்ததா எல்லையோர கடல்களை கொடுத்துருக்காங்க. ராஸ் கடல், வெடல் கடல், டேவிஸ் கடல் இதெல்லாம் வந்து எல்லையோர கடல்கள். இந்த மேப்லேயே கொடுத்துருக்காங்க. ராஸ் கடல், டேவிஸ் கடல், வெடல் கடல் இதெல்லாம் வந்து எல்லையோர கடல்களாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது தீவுகளோட பெயர்கள் கொடுத்துருக்காங்க. பேர்வெல் தீவு, பவுமன் தீவு, ஹார்ட்ஸ் தீவு இந்த தீவுகள்லாம் இந்த பெருங்கடலில் அமைஞ்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. திரும்ப சொல்கிறேன், பேர்வெல் தீவு, பவுமன் தீவு, ஹார்ட்ஸ் தீவு இதெல்லாம் வந்து தென் பெருங்கடலில் அமைஞ்சிருக்க தீவுகள். இது அருகில் உள்ள பெருங்கடல்களை காட்டிலும் குளிர்ச்சியாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இதோட பெரும்பான்மையான பகுதி பனிப்பாறைகளால் சூழப்பட்டிருக்கு. இந்த பெருங்கடலோட ஆழமான பகுதி தான் தென் சாண்ட்விச் அகழி. இது வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு மீட்டர். இந்த அகழியிலே அந்த பெயர் இருக்கிறதுனால ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். தென் சாண்ட்விச் அகழி, தென் பெருங்கடல், தென் சாண்ட்விச் அகழி அப்படிங்கிறது ஞாபகம் இருக்கணும். ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி அஞ்சு மீட்டர். தென் பெருங்கடலை பற்றி ஓவர்வியூ சொல்கிறேன். இது வந்து அண்டார்டிகாவை சுற்றி அமைஞ்சிருக்கு. தென் பெருங்கடல் அறுபது டிகிரி தெற்கு அட்சத்தால் சூழப்பட்டிருக்கு. இதோட பரப்பளவு இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு மில்லியன் சதுர கிலோமீட்டர். தென் பெருங்கடல் இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் பசிபிக் பெருங்கடலோட தென் பகுதிகளால் சூழப்பட்டிருக்கு. ராஸ் கடல், வெட்டட் கடல், டேவிஸ் கடல் இதெல்லாம் வந்து எல்லையோர கடல்கள். பேர்வெல் தீவு, பவுமன் தீவு, ஹார்ட்ஸ் தீவு இந்த தீவுகள் வந்து இந்த பெருங்கடலில் காணப்படுது. இது வந்து அருகில் இருக்க பெருங்கடலை காட்டிலும் குளிர்ச்சியாக இருக்குது. இதோட பெரும்பான்மையான பகுதி வந்து பனிப்பாறைகளால் சூழப்பட்டிருக்கு. இந்த பெருங்கடலோட ஆழமான பகுதி தான் தென் சாண்ட்விச் அகழி. இது வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு மீட்டர் ஆகும். அடுத்து நாம் பார்க்க போகிறது ஆர்டிக் பெருங்கடல்.
ஆர்டிக் பெருங்கடல் வந்து மிக சிறியது. இதோட பரப்பளவு சுமார் பதினஞ்சு புள்ளி ஐந்து ஆறு மில்லியன் சதுர கிலோமீட்டர். பதினஞ்சு புள்ளி ஐந்து ஆறு மில்லியன் சதுர கிலோமீட்டர் தான் அதோட பரப்பளவு. இது வந்து ஆர்டிக் வட்டத்தினோட அமைஞ்சிருக்கு. வருடத்தோட பெரும்பான்மையான நாட்களில் இந்த பெருங்கடல் வந்து உறைந்து தான் காணப்படும். ஆர்டிக் பெருங்கடலோட அமைப்பு கொடுத்துருக்காங்க. வட அமெரிக்கா, கிரீன்லாந்து, ஆசியா, ஐரோப்பா இதெல்லாம் வந்து சுற்றி அமைந்திருக்கு. அது மாதிரி இதோட எல்லையோர கடல்களை தெரிஞ்சுக்கலாம். சைபீரியன் கடல், பேரன் கடல், கிரீன்லாந்து கடல், அடுத்ததாக நார்வே கடல். இதெல்லாம் வந்து எல்லையோர கடல்கள். திரும்ப சொல்கிறேன், சைபீரியன் கடல், பேரன் கடல், கிரீன்லாந்து கடல், நார்வே கடல் இதெல்லாம் வந்து ஆர்டிக் பெருங்கடலோட எல்லையா எல்லையோர கடல்கள். அடுத்தது என்னென்ன தீவுகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கிரீன்லாந்து தீவு, நியூ சைபீரிய தீவு, நவோயா செமல்யா இந்த தீவுகள் வந்து இந்த பெருங்கடலில் காணப்படுது. கிரீன்லாந்து தீவு, நியூ சைபீரிய தீவு, நவோயா செமல்யா இந்த தீவுகள் காணப்படுது. அடுத்ததா வட துருவம் வந்து ஆர்டிக் பெருங்கடலோட மையத்தில் காணப்படுது. இந்த பெருங்கடலோட ஆழமான பகுதிக்கு பேர் வந்து யுரேஷியன் தாழ்நிலம். இந்த பெருங்கடலோட ஆழமான பகுதி யுரேஷியன் தாழ்நிலம். இதோட ஆழம் ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது மீட்டர். ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது மீட்டர் தான் இதோட ஆழம். திரும்ப பார்க்கலாம். இது வரைக்கும் சொன்னது எல்லாமே திரும்ப பார்க்கலாம். ஆர்டிக் பெருங்கடல் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ரொம்ப சிறியது. இதோட பரப்பளவு வந்து பதினஞ்சு புள்ளி ஐந்து ஆறு மில்லியன் சதுர கிலோமீட்டர். இது வந்து ஆர்டிக் வட்டத்தில் அமைஞ்சிருக்கு. வருடத்தோட பெரும்பான்மையான நாட்களில் இந்த பெருங்கடல் வந்து உறைந்து தான் காணப்படும். எல்லையோர கடல்கள்லாம் பார்த்தோம். நார்வே கடல், கிரீன்லாந்து கடல், கிழக்கு சைபீரிய கடல், பேரன் கடல் இதெல்லாம் வந்து எல்லையோர கடல்கள். அடுத்ததாக கிரீன்லாந்து தீவு, நியூ சைபீரிய தீவு, நவோயா செமலியா இந்த தீவுகள் வந்து இந்த பெருங்கடலில் காணப்படுது. வட துருவம் ஆர்டிக் பெருங்கடலோட மையத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த பெருங்கடலோட ஆழமான பகுதி தான் யுரேஷியன் தாழ்நிலம். இதோட ஆழம் சுமார் ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது மீட்டர். அடுத்ததா இதோட வந்து இந்த பாடம் முடியுது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இந்த இமேஜ் வந்து எல்லா பெருங்கடலையும் பார்த்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். இதில் வந்து முதல்ல பார்க்கலாம். கண்டங்கள் மற்றும் பெருங்கடல்களை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து பசிபிக் பெருங்கடல் பற்றி பார்க்கலாம். இது வந்து மிகப்பெரிய மற்றும் மிக ஆழமான பெருங்கடல். அது மிக ஆழமான பகுதி வந்து மரியானா அகழி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு மீட்டர். எரிமலை நெருப்பு வளையம் இங்கே இருக்குது, பசிபிக் பெருங்கடலில் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறோம். அடுத்ததாக அடுத்ததாக அட்லாண்டிக் பெருங்கடல் பற்றி பார்க்கலாம். ஆங்கில எஸ் எழுத்து வடிவில் காணப்படுகிறது. இரண்டாவது மிகப்பெரிய பெருங்கடல். கிழக்கு மற்றும் மேற்கு அரைக்கோளங்களுக்கு இடையேயான கப்பல் போக்குவரத்து இங்கே அதிகமாக நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஆர்டிக் பெருங்கடல் பற்றி பார்க்கலாம். இது வந்து மிகச்சிறிய பெருங்கடல். வருடத்தில் பெரும்பான்மையான நாட்கள் வந்து பனி உறைந்து காணப்படும். ஆழமான பகுதினா யுரேஷியன் படுகை அப்படிங்கிறது. அடுத்ததா இந்திய பெருங்கடல் பற்றி கொடுத்துருக்காங்க. இந்திய நாட்டோட பெயரால் அழைக்கப்படுகிறது. மூன்றாவது பெரிய பெருங்கடல், முக்கோண வடிவில் காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது தென் பெருங்கடலை பற்றி கொடுத்துருக்காங்க. இது வந்து அண்டார்டிகாவை சுற்றி அமைஞ்சிருக்கு. பசிபிக், அட்லாண்டிக் மற்றும் இந்திய பெருங்கடலோட தென் பகுதிகள் தான் இதோட எல்லைகள். ஆழமான பகுதின்னு கேட்டால் தென் சாண்ட்விச் அகழி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆழமானது. அடுத்ததாக கண்டங்களை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். எந்த கண்டம் பரப்பளவில் அதிகமானது, எது வந்து குறைவானது அப்படிங்கிற தகவலாம் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வந்து பரப்பளவில் மிகப்பெரிய கண்டம் அப்படின்னாக்கா ஆசியா தான். அடுத்தது வந்து ஆப்பிரிக்கா கண்டம். அடுத்ததாக மூன்றாவது எது பெருசுன்னா வட அமெரிக்கா, நான்காவதுனா தென் அமெரிக்கா, ஐந்தாவதுனா அண்டார்டிகா, ஆறாவது வந்து ஆறாவது வந்து ஐரோப்பா, ஏழாவது வந்து ஆஸ்திரேலியா. திரும்ப சொல்கிறேன், முதல்ல வந்து ஆசியா, அடுத்தது ஆப்பிரிக்கா, அடுத்தது வட அமெரிக்கா, அடுத்தது தென் அமெரிக்கா, அடுத்தது வந்து அண்டார்டிகா, அடுத்தது ஐரோப்பா, அடுத்ததாக ஆஸ்திரேலியா. இதான் வந்து பரப்பளவோட வரிசை. அடுத்ததாக மக்கள் தொகையில் எந்த கண்டத்தில் அதிகமான மக்கள் இருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஆசியா தான் முதலிடத்துல இருக்குது மக்கள் தொகையில். அடுத்தது ஆப்பிரிக்கா, அடுத்தது ஐரோப்பா, அதற்கு அடுத்தபடியாக வந்து வட அமெரிக்கா, அதுக்கப்புறம் தென் அமெரிக்கா மக்கள் தொகையில் ஐந்தாவது இடம். அதுக்கப்புறம் உலக மக்கள் தொகையில் ஆறாவது இடம் ஆஸ்திரேலியா. இந்த ஆர்டர் வந்து தனியாக எழுதிக்கோங்க. முதல்ல வந்து ஆசியா, அதுக்கப்புறம் ஆப்பிரிக்கா, அதுக்கப்புறம் ஐரோப்பா, அதுக்கப்புறம் வட அமெரிக்கா, அதுக்கப்புறம் தென் அமெரிக்கா, அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா. இதான் வந்து மக்கள் தொகை அதிகமானதுலேருந்து குறைவானதற்கான கண்டங்களோட வரிசை இதுதான். இதை அப்படியே பார்த்தா குழப்பம் அடைகிறதுனால தான் தனித்தனியாக சொல்கிறேன். மக்கள் தொகையும் பரப்பளவில் எது அதிகமானது, மக்கள் தொகை எங்கே அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத தனித்தனியாக வந்து எழுதிக்கோங்க. அப்போ தான் வந்து ஞாபகம் இருக்கும். அடுத்ததாக பாடத்தோட ஓவர்வியூ கொடுத்துருக்காங்க. நினைவில் நிறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. புவியின் மேற்பரப்பு எழுபத்தி ஒரு சதவீதம் நீராலும் இருபத்தி ஒன்பது சதவீதம் நிலத்தாலும் சூழப்பட்டுள்ளது. பூமியின் மேற்பரப்பில் காணப்படும் நிலத்தோற்றங்களை முதல் நிலை, இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை என வகைப்படுத்தலாம். கண்டங்களும் பெருங்கடல்களும் முதல் நிலை நிலத்தோற்றங்கள். புவியில் ஏழு கண்டங்களும் ஐந்து பெருங்கடல்களும் காணப்படுகின்றன. மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள் இதெல்லாம் வந்து இரண்டாம் நிலை நிலத்தோற்றங்கள்.
பள்ளத்தாக்குகள், கடற்கரைகள், மணல் குன்றுகள் இதெல்லாம் வந்து மூன்றாம் நிலை நிலத்தோற்றங்கள். பெருங்கடல்கள் வந்து எல்லையோர கடல்களையும் தீவுகளையும் கொண்டுள்ளன. இதோட வந்து இந்த பாடம் வந்து முடியுது. உங்களுக்கு இந்த பாடம் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.